முருகனிடம் இப்படி கேளுங்கள். முருகனை முதல் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. அவர் அப்படியே உங்க மனசுல நினைத்து கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல ஓம் முருகா என்று சொல்லிவிட்டு எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. முருகா, என் மனதிலிருந்து என்கிட்ட இருக்கும் அனைத்து தீயவற்றையும் நீக்கி உன் அடியாராய் வாழ்வதற்கு உண்டான நல்ல தகுதியை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு நீங்க முருகன் கிட்ட கேளுங்க. முருகன் கண்டிப்பா அதை செய்வான். இப்போ நம்ம வீட்டிலிருந்தோ இல்லை வெளியில் எங்கிருந்தோ கோவிலுக்கு செல்வோம். அப்போ சாமி கும்பிடும் போது என்ன சொல்லி கும்பிட வேண்டும் என்று நமக்கு தெரியாமல் மனம் மாற்றம் ஏற்பட்டால் இப்படி கேளுங்கள் முருகனிடம். முன் பிறவியில் செய்த பாவங்கள் இப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க வேண்டும். இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்று மனதில் நினைத்து மனதார வேண்டுங்கள். உங்களின் அனைத்து கர்மாக்களும் நிவர்த்தியாகி உங்களின் வாழ்வில் சந்தோஷம் பெருகும் முருகனின் அருளோடு என்று சொல்லி. இது மாதிரி உங்களுக்கும் சாமி கும்பிடும் போது என்ன சொல்லி கும்பிட வேண்டும்? அங்கு மனம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா என்று கமெண்ட்ல சொல்லுங்க. ஓம் முருகா.